Nayantharaவுக்கும் சர்ச்சைகளுக்கும் ரொம்ப தூரம் இல்லைன்னு தான் சொல்லணும். முதல்ல சிம்பு கூட காதல் தோல்வி, அதுக்கப்புறம் பிரபுதேவா கூட சில காலம் வாழ்ந்ததுன்னு பரபரப்பாவே பேசப்பட்டாங்க. ஒரு வழியா விக்கி கூட திருமணமாகி எந்த ஒரு பிரச்சனையும் சிக்காம இருந்தாங்க நடிகை Nayanthara. இந்த டைம்ல அவங்களுக்கு வில்லங்கமா ஆன விஷயம்னா அவங்களோட ஆவணப்படம் தான். Nayantharaவோட பிறந்தநாள் ஸ்பெஷலா உருவான டாக்குமெண்ட்ரியில நானூறு ரவுடிதா படத்தோட ஃபூட்டேஜையும் பயன்படுத்தியிருந்தாங்க. இதுக்கு தயாரிப்பாளர் dhanush அனுமதியை மறுத்துட்டாரு. உடனே கொந்தளிச்ச நயனோ தனுஷை தாக்கி நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. ஆனா dhanush அதுக்கு அமைதியாதான் இருந்தாங்க. அதே சமயம் நயனுக்கு எதிராக பலரும் குரல் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில பிரபல dubbing artist R P Bala Nayanthara பத்தி பேசியிருக்கிறாங்க. அந்த பேட்டியில மோகன்லால் சினிமால இருபத்தி நாலு வருஷமா இருக்கிறாரு, அவருக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல, அவரோட பணியாற்றுறது ரொம்ப பெரிய சவால் தான். Nayanthara பழகுறதுக்கு ரொம்பவே இனிமையானவங்க, நல்ல அர்ப்பணிப்போட பணியாற்றுவாங்க, மொழி உச்சரிப்பு அவங்களுக்கு நல்லாவே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.